ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைசஸ் தாங்க. Umbrella kurti S to XL L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சைஸ் மென்ஷன் பண்ணிடுறேன், அந்த சைசஸ்ல மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடுறேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதிர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல லொக்கேட்டா இருக்கு. 5 corner to Ukkadam road. சீக்கிரமா வாங்க. வீடியோ பண்ணியிருக்கிற சேம் ஜுவல்நெட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ரெட் கலர்ல ரொம்ப டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா எந்திரா அங்கே
கையிலே காணி.
செம்ம டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். ஹேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்பவே எலிகண்டான கலெக்ஷன். ஜுவல் நெக்ல பேக் சைட் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஜிப். சைசஸ் பாத்தீங்கன்னா இதுல எஸ்ல இருந்து எக்ஸ்எல் சைசஸ் வரைக்கும் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. இதுல டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் கிடையாது. S to double XL, X to XL. எக்ஸ்எலோட chest size பாத்தீங்கன்னா 42 வரும். Super demanded collection. Next பாத்தீங்கன்னா S to L size just 499. நீங்க எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜஸ்ட் 499. இதுல நீங்க ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டை அண்ட் டைல நைரா கட் டிசைன் ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. 2 பீசஸ் ஜஸ்ட் 499ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 499. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 499 ரூபாய் மட்டும்தாங்க. ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம demanded collection. S to L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான டிசைன். சாரி, S to XL சைஸுங்க. Sorry ma'am, S to XL size நான் ஸ்க்ரீன்ல மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த சைசஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. எஸ்ல இருந்து XL sizes. So XL sizes வரைக்கும் அவைலபிளா இருக்கு. Super demanded collection. Just 550, 550 மட்டுமே. S to XL just 550. So 2 pieces எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர்பான கலெக்ஷன். S to XL just இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 499. 2 பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எலிகண்டா இருக்கும். Super demanded collection. S to XL sizes வரைக்கும் அவைலபிளா இருக்கு. கலர்ஸ்மே பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான டிசைன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 499. ரெண்டு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Super demanded collection. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏ லைன் அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு மெஹந்தி கலர் காம்பினேஷன், ரொம்பவே சூப்பர்பான டிசைன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 499. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 499 ரூபாய் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 499. இந்த மாதிரி உங்களுக்கு ஷிஃபான்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட ஜஸ்ட் 499 மட்டுமே. ஸோ சூப்பர்பான எலிகண்டான கலெக்ஷன், ஜஸ்ட் 499. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவே டிமாண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள ஹேண்டுமே அவைலபிளாக இருக்கு. சூப்பர்பான டிசைன்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 499 ருபீஸ் மட்டும்தாங்க. ரெண்டு பீசஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டை அண்ட் டைலேயே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர்பான டிசைன். ஏன்னா இது எல்லாமே 699க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது just 499. All over Tamil Nadu பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள் கிடையாது. So all over Tamil Nadu free shipping அவைலபிளாக இருக்கு. சூப்பர்பான டிசைன். மினிமம் பீசஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமமாகவே ஒரு டூ பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த டை அண்ட் டை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு ஜஸ்ட் 499ங்கிற ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா just 499. Minimum two pieces நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி, சிங்கிள் பீஸ் அவைலபிள் கிடையாது. ஸோ ரெண்டு பீசஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Two pieces free shipping, just 499. ஏன்னா டிமாண்டட் கலெக்ஷன்ஸ் இன்சைட் தமிழ்நாடுல எங்க வேணும்னாலும் நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம டிமாண்டட் பீஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல demanded colour combination. Two pieces just 499. Single piece உங்களுக்கு அவைலபிள் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ஆஃபர்ல போயிட்டு இருக்கிறனால டூ பீசஸ் தாங்க அவைலபிளா இருக்கு. டூ பீசஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே தமிழ்நாடுக்குள்ளார ஃப்ரீ ஷிப்பிங் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப எலிகண்டான pattern, two pieces 499. So டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க.